Praise the Lord. கர்த்தருக்குள்ளே அன்பான தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். நான் உங்கள் பாஸ்டர் ஆசிர். அருமையான தேவ பிள்ளைகளே, லாசரு மரித்து போனார். லாசரு மரித்த செய்தி ஆண்டவர் கேட்ட உடனே வர முடியாதபடி நான்கு நாள் கழித்து வருகிறார். நான்கு நாள் ஆயிற்று. ஆண்டவர் சொல்லுகிறார், வாருங்கள், நீங்கள் லாசருவுக்காக அழுது புலம்புகிறது என்ன? வேண்டாம், அழ வேண்டாம், வாருங்கள் போகலாம் என்று கல்லறை இடத்திற்கு அழைத்து செல்லுகிறார். இப்போது கல்லறை ஒரு பெரிய கல்லால் மூடியிருக்கிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த கல்லை புரட்டுங்கள் என்று. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, கல்லை கொண்டு வந்து வைத்தது யாரு? அங்குள்ள ஜனங்கள். ஆனால் அவர்கள் யோசிக்கிறார்கள். அவர்கள் என்ன யோசிக்கிறார் என்றால், அவர் காற்றை அதட்டுகிறார், கடலை அதட்டுகிறார். அது மாத்திரமல்ல, நாட்களை மரித்தவனை உயிர்த்தெழ பண்ணுகிறார், குஷ்டரோகிகளை சுகமாக்குகிறார், பலவிதமான வல்லமை படைத்தவர் அல்லவா? இந்த கல்லை அவர் அப்படியே போ, நகர்ந்து போ என்றால் போகாதா என்று யோசித்தார்கள். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாட்களை நம்ம யோசிக்க வேண்டிய காரியம் என்ன? அந்த கல்லை கொண்டு வந்து வச்சது யாரு? அந்த கல்லை கொண்டு வந்து வைத்தது அவர்கள் தான் வைத்தார்கள், அங்கிருக்கிறவர்கள் தான் வைத்தார்கள். ஆனால் அவர்கள் கல்லை புரட்ட வேண்டும். ஏனென்றால் கல்லை கொண்டு வந்து வைப்பதற்கு அவர்களுக்கு பலம் இருந்தது, திறமை இருந்தது. ஆனால் அந்த கல்லை எடுத்து போடுறதுக்கும் அவங்களுக்கு அந்த பலம் இருக்கும். அதனாலே உள்ளே இருக்கிற லாசருவை உயிரோடு எழுப்ப அவங்களாலே முடியாது. ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களால் முடிந்ததை நீங்கள் செய்யுங்கள், முடியாத காரியத்தை நான் செய்கிறேன் என்று சொல்லி கல்லை புரட்டுங்கள் என்கிறார். அங்கே கல்லை புரட்டுகிறார்கள். கல்லை புரட்டின உடனே உள்ளே லாசரு பிரேத சீலைகளால் சுற்றப்பட்டு கல்லறையிலே வைக்கப்பட்டிருக்கிறார். இயேசு கிறிஸ்து லாசருவை பார்த்து, லாசருவே வெளியே வா, கம் அவுட், இயேசுவின் நாமத்தினாலே வெளியே வா என்று சொல்லுகிறார். அவன் உயிரோடு எழுந்தான். அவனுடைய பிரேத சிலைகளை சீஷர்கள் அகற்றி அவனை வெளியே கொண்டு வருகிறார்கள், உயிரோடு வெளியே கொண்டு வருகிறார்கள். கர்த்தர் பெரிய காரியத்தை செய்தார். இதிலே நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன என்று சொன்னால், கல்லை நாம தான் மூடி இருக்கிறோம். அந்த கல்லை நாம தான் எடுக்கணும். இன்னைக்கு அநேகர் என்ன பண்றாங்க? ஆண்டவரே எனக்கு வியாதி, எனக்கு பலவீனம், எனக்கு சோர்வு என்று சொல்லுகிறார்கள். இதற்கெல்லாம் என்ன காரணம்? ஒருவேளை மதுபானமாயிருக்கலாம், ஒருவேளை பீடி சிகரெட்டா இருக்கலாம், ஒருவேளை உங்களுக்கு போதையை கொடுக்கிற போதை வஸ்துக்களா இருக்கலாம். இந்த அதிகாலையிலே கர்த்தர் உங்களோடு கூட பேசும்போது, ஆண்டவரே இந்த போதை என்கிற கல்லை நான் அகற்றி விடுகிறேன், இதை நான் தான் கொண்டு வந்தேன். கெட்ட பழக்கங்களை, பாவ பழக்கங்களை ஆண்டவர் கொண்டு வரல, நான் தான் கொண்டு வந்தேன். எனவே நான் கொண்டு வந்த எல்லா பாவ சாப கட்டுகள் என்கிற அந்த பொல்லாத கல்லை என்னுடைய வாழ்க்கையிலிருந்து நான் எடுத்து விடுகிறேன், நான் மாற்றி போடுகிறேன். ஆனால் என்னுடைய உள்ளான மனுஷன் செத்து போயிருக்கிறான், அவனை உயிராக்க என் இயேசுவின் இடத்துல வருகிறேன், கர்த்தர் என்னை விடுதலை ஆக்குவார் என்கிற விசுவாசம் உங்களுக்குள்ளே இருக்குமானால் கர்த்தர் பெரிய நன்மை செய்வார். எனவே என் அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்கள் இந்த நாட்களில் பலமோடு இருக்க வேண்டும் என்றால், உயிரோடு இருக்க வேண்டும் என்றால், அநேக ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால், இன்றைக்கு மரித்து போயிருக்கிற உங்களுடைய சரீரம், இன்றைக்கு மரித்து போயிருக்கிற உங்களுடைய கையும் கால்களும், செத்து போயிருக்கிறேன், கை கால்களும் செத்து போச்சு என்று சொல்லுவீர்கள். இப்படிப்பட்டதான சூழ்நிலையிலே பாதிக்கப்பட்டிருக்கிற நீங்கள் இந்த காலை வேளையிலே ஒருவேளை ஆண்டவருடைய சமூகத்திலே வருவீர்களா? மரித்து போயிருக்கிற உங்க சூழ்நிலை மாறுமா அப்படின்னு யோசித்தீர்களானால் நிச்சயம் மாறும். கர்த்தர் இந்த நாளிலே உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை இன்றைக்கே காண முடியும். இன்றைக்கு ஒரு அற்புதம் உங்க வாழ்க்கையில நடக்கும். உங்க உடல் பலமடையும். உங்கள் எல்லா விதமான காரியங்களும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். ஓகேவா? என் அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்கள் விசுவாசிக்க வேண்டும் தேவனை ஆசீர்வதிப்பார் என்று. அந்த விசுவாசம் போதும், கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவார். Okay, God bless you. Amen, amen.